வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
மரியாதைக்குரிய மறைந்த ஏவுகணை நாயகன் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் ஒன்பது ஒன்பதாம் ஆண்டு நினைவஞ்சலி மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் மற்றும் மனித உரிமைகள் மீட்பு மாத இரு இதழ் சார்பாக வாணியம்பாடி கொம்பேரி கூட்ரோட்டில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அப்பொழுது முன்னூறு பல்வேறு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டுள்ளது. விழா நடத்துனர் ஜி. வெங்கடேசன், தேசிய தலைவர் முன்னிலை எம். ராமச்சந்திரன், சர்வதேச ஒருங்கிணைப்பாளர் ஏ. அன்பழகன், தேசிய தலைமைச் செயலாளர் வி. ஜி. வெங்கட், மாநில சட்ட ஆலோசகர் டி. கோபிநாத், தேசிய பொருளாளர் மற்றும் வேலூர் மாவட்ட நிர்வாகிகள் S. Karthikeyan, N. Jai Ganesh, K. Raghupathi, Vaniyambadi நிர்வாகிகள் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இருபத்தேழு பூஜ்ஜியம் ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பட்ஜெட்டில் புதுச்சேரி புறக்கணிப்பு. ஒன்றிய பாஜ அரசை கண்டித்து திமுக போராட்டம். திமுக அமைப்பாளர் இரா. சிவா அறிவிப்பு. ஒன்றிய பட்ஜெட்டில் புதுச்சேரி புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து வரும் இருபத்தொன்பதாம் தேதி போராட்டம் நடத்தப்படும் என புதுச்சேரி திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான இரா. சிவா தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: இந்திய ஜனநாயகத்திற்கு, அரசியல் அமைப்பிற்கும் அதன் உறுதித்தன்மைக்கும் ஒன்றியத்தில் ஆளும் பாரதிய ஜனதா அரசு ஜனநாயக முறைக்கு மிக எதிர்ப்பாக எல்லா மக்களும் நம் மக்களே, எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும், எல்லா உரிமைகளும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ற நிலை இல்லாமல் தங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளவும் தங்களுக்கு வாக்களிக்காத மக்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற அந்த மக்கள் பாதிக்க கூடிய அளவிற்கு நிதியை பகிர்ந்தளிக்காமல் முழுமையாக புறக்கணித்துள்ளது. தமிழகத்தைப் போல் மிகப்பெரிய மாநிலம் அல்ல புதுச்சேரி. சின்னஞ்சிறு மாநிலமான புதுச்சேரியில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் இந்த ஆட்சியை புறக்கணித்தார்கள். இந்த ஆட்சியின் நிர்வாக சீர்கேடுகளை எதிர்த்தார்கள். தேஜ கூட்டணி ஆட்சி நடைபெற்று வரும் புதுச்சேரிக்கு திட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பது ஆட்சியின் அவல நிலையை காட்டுகிறது. குறிப்பாக தேஜ கூட்டணி கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்ற சிறு முயற்சியை கூட ஒன்றிய பாஜ அரசு மேற்கொள்ளவில்லை. குறிப்பாக மத்திய அரசின் கடன் தள்ளுபடி செய்யாததால் மாநில வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. நீண்டகால கோரிக்கையான புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படவில்லை. புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கத்துக்கு தேவையான ரூ. நானூற்று இருபத்தைந்து கோடி நிதியை வழங்கவில்லை. ஒன்றிய பட்ஜெட்டில் நிதி ஒதுக்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து வரும் இருபத்தொன்பதாம் தேதி அண்ணா சிலை அருகே திமுக சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெறவுள்ளது.
இவ்வாறு அவர் கூறினார். பிரதமர் மோடி தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்காமல் புறக்கணித்தார். பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நிதி ஆயோக் கூட்டம் இன்று நடக்கிறது. வழக்கமாக டெல்லியில் நடைபெறும் இந்த கூட்டங்களில் மாநில முதல்வர்களுக்கு பதிலாக அமைச்சர்கள் பங்கேற்பது வழக்கம். ஆனால் இந்த முறை நிதி ஆயோக் கூட்டத்தில் மாநில முதல்வர்கள் தவறாது கலந்து கொள்ளும்படி நிதி ஆயோக் அமைப்பு கடிதம் அனுப்பியது. கடந்த வருடங்களில் முதல்வர் ரங்கசாமிக்கு பதிலாக நிதி ஆயோக் கூட்டங்களில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் பங்கேற்றார்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் மனித உரிமைகள் மீட்பு செய்தியாளர் ஆர்யா நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.